வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் குறிப்பான தொகுதிகளில் பின்னடைவு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்கப் போகிறோம், நாங்கள் தான் வந்து அதிக சீட்டுகள் எடுக்கப் போகிறோம் என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்து கொண்டிருப்பதாகவும் வந்து கூறப்படுகிறது. குறிப்பாக இருபத்தைந்து தொகுதிகளிலும் பெரும்பான்மையை நாங்கள் தட்டி தூக்குவோம் என்று வந்து பார்த்திங்கன்னா கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்சமயம் வரைக்கும் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிற நிலைமையில் அப்போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ இவிஎம் மிஷினில் வந்து மாற்றிடுவாங்களா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு வாய்ப்பு இல்லைங்க. ஓகேங்களா? வாக்கு எண்ணிக்கை ஆளுங்கள்லாம் வந்து பெருசாக வந்து பாஜகவுக்கு சார்ந்தவங்களாம் யாரும் அவ்வளோ இல்லை. அதனால் வந்து அந்த மாதிரி வந்து குளறுபடிகள் நடப்பதற்கு வாய்ப்பு என்பது மிக குறைவாக தான் இருக்குது அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. அப்போ இருபத்தஞ்சு தொகுதிகளை வந்து பெரும்பான்மையான வாக்குகளை வந்து பெற்று விடுவார்கள் என்ற ஒரு நோக்கம் இருந்தால் அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கல் என்பது மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாகவே இருக்கிறது என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் என்னதான் வந்து பல கட்ட முயற்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பாரதிய ஜனதா பெரும்பான்மை இருபத்தஞ்சு தொகுதி லக்கி நம்பரை தான் பார்க்கப்படுகிறது. அவ்வளோ தொகுதியில் வெற்றி பெற்றார்கள் என்றால் கண்டிப்பாக பெரும்பான்மை வந்து பார்த்திங்கன்னா இழ இழக்காது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார். அப்போது திமுகவுக்கு எந்த அளவுக்கு வந்து ஃபேவரபுளாக அமைய போகுது இந்த ஒரு தேர்தல், அப்போது பாஜகவுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னிலையை தக்க வைக்கப் போகிறது அப்படின்றது வந்து பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பான வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா குறிவைத்து தான் தொகுதி வாரியாக வந்து சொல்கிறாங்க அப்படின்றதுல உடன்பட வந்து சொல்கிறாங்க. ஏன்னா கூட்டணி என்பது மிக ஸ்ட்ராங்காக இருக்குது பாஜக கூட்டணி தமிழகத்தில். அந்த அளவிற்கு இருக்கும் பொழுது பெரும்பான்மை என்பது கிடைக்கும் அப்படின்றதுல உறுதிப்பட இருக்கிறார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பெரும் விதம் இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.